ஏ கைஸ், நான் உங்கள் ஆர்பி ரமேஷ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ப்ரோ எனக்கு சிவகார்த்திகேயன் சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சிவகார்த்திகேயன் சார் படத்துல ஏதாவது ஒரு டைலாக் அவரோட பாடி லாங்குவேஜில் பேசி காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ சின்ன ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லை, இருபது நிமிஷம் இல்லை, வெறும் அஞ்சு நிமிஷத்தில் மனப்பாடம் பண்ண ஒரு டைலாக் தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி காட்டுறேன். இது மிஸ்டேக் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? சிவகார்த்திகேயன் சார் நடித்த டான் படத்துல இருந்து ஒரு டைலாக் தான் இப்போ பேச போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுமா? யோ கொலைகாரங்கிற நான் கொலை பண்ண பாத்தியா நீ? ஆமா, ஏன்னா ஃப்ராட் தான். எதனால? ஒன்னாலே முட்டாள்தனமா கட்டி பண்ணேன். சின்ன வயசுல கதற கதை ஸ்கூல்ல ஒன்று விட்டேன். இப்போ வரைக்கும் படிப்பு படிப்பு கதற விட்டு தானே இருக்கேன். ஃபெயில் ஆனா முட்டை அடிப்பேன். நீ சூடு வச்சிருந்தா கூட ஆறி இருக்கியா? ஆனா சயின்ஸ் மட்டும் மேக்ஸ் மட்டும் ஊர்ல எல்லாரும் கிண்டல் பண்ணு. அந்த வலி இன்னும் ஆறாம இருக்கு. சைக்கிள் இருந்து கீழே வந்து ஓடிட்டு போது நான் சைக்கிள் தூக்குவேன். உன் சைக்கிள் மேல வச்சது ஒரு பர்சன்ட் பாசமா என் மேல வச்சிருக்கியா? நல்ல வேலை உனக்கு இன்னொரு குழந்தை பிறக்கல. பிறந்திருந்தது அதையும் டார்ச்சர் பண்ணி கொன்றுப்பேன். நானும் உன்னை இன்ஜினியர் சேர்க்க சொன்னேன். அது வேணாம் தானே நான் கையை ஒடிச்சுக்கிட்டேன். அப்பவாது விட்டியா? உடஞ்ச கையோட எக்ஸாம் எழுத வச்சேன். அப்பவாது ஒரு வாட்டி வலி எப்படி இருக்குன்னு கேட்டியா? வீட்டுல உன் தொல்லை தாங்க முடியாம ஹாஸ்டலுக்கு போய் சேர்ந்தேன். அங்க சோறு வாயில வைக்க முடியாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆசையா அம்மா கையில சாப்பிடலான்னு வந்தா அப்போ எக்ஸாம் என்ன மார்க்னு மட்டும் தான் கேட்பேன். சாப்பிட்டியாடான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கியா? சினிமா ஆசை வந்துடும் நேரா உன்கிட்ட தானே முதல்ல சொன்னேன். நீ அப்பவே ஒரு வாட்டி பரவாயில்ல ட்ரை பண்ணேன்னு சொல்லியிருந்தா இப்ப எதுக்கே அந்த நிலைமை? அதை விட்டு ஒரு பைத்தியக்காரனை கூட்டு வந்து நீங்க அப்படிதான் அவன் சொல்ற மனுஷனா நீ? யோ, இது வரைக்கும் எனக்காக என்னையா பண்ணிருக்க? உனக்கு என்ன, இந்த உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் நான் இன்ஜினியர் ஆகணும், அந்த எஜுகேஷன் லோனை அடைக்கணும், அதானே? கவலைப்படாத, அதை நான் அடைச்சிருவேன். ஐயோ, நீ சினிமால தோக்குற தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் மட்டும்தான் பாக்குறேன். நான் அந்த ஜெயிக்கிற ஒருத்தனை தான் பாக்குறேன். எனக்கு தோல்ல தட்டி கொடுத்து கை போடுற ஃப்ரெண்ட்லியான அப்பாக்காக நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். ஆனா நீ ஒரு நாள் கூட எனக்கு அப்பாவாவே இருந்தது இல்லையா?
Video பிடிச்சிருந்தா மறக்காம சிவகார்த்திகேயன் சார் ஃபேன்ஸ் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R V D Ramesh. Thank you.